எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஏற்கனவே எல்லாருமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரப்போகிற குரூப் ஃபோருக்காக படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ நான் என்ன இங்கே சொல்ல வரேன் அப்படின்றது வந்து ஒரு ஒரு டூ மினிட்ஸ் ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே நம்ம டைரெக்டாக போயிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எக்ஸாம் எழுதிட்டு வந்தீங்க இல்லையா, அவங்க கொஷின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணீங்க. எந்த கொஷின் பேப்பர் எங்கெங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணீங்க, நீங்களே எடுத்து பண்ணீங்க. எத்தனை பேர் பண்ணீங்க? ஓகே, இதே நான் அனலைஸ் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன் இல்லைங்களா? ஸோ அதை எத்தனை பேர் பார்த்தீங்க? பார்த்துட்டு நீங்க வச்சிருக்க நோட்ஸோ இல்லை நீங்க யூஸ் பண்ற புக்கோ எடுத்து அட்லீஸ்ட் அதையாச்சும் பண்ணீங்களா? எத்தனை பேர் பண்ணீங்க? ஓகே, எத்தனை பேர் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. பட் பண்ணீங்கன்னா சூப்பர். பட் பண்ணாதவங்க இதை கொஞ்சம் கவனிங்க, பண்ணவங்களும் கவனிங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து நான் சொல்ல போறேன், நீங்க பா இது கேட்டீங்கன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, இப்ப குரூப் ஃபோர் வந்து கொஷின் பேப்பர் கஷ்டம்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னீங்க. ஓகே, இங்க குரூப் டூ வந்து விட்டுருங்க. குரூப் டூன்றது பாத்தீங்கன்னா எப்பவும் இல்லாம நிஜமாவே இந்த முறை டிகிரி ஸ்டாண்டர்ட், அதாவது அது பேரே வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் சொல்லிப்பாங்க, டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்ற அளவுக்கு எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அதை கணக்குல எடுத்துக்க வேண்டாம். பட் குரூப் ஃபோர் அந்த அளவுக்கு எடுத்தாங்களா? உண்மையிலே நீங்க நினைக்கிற நீங்க வந்து அதாவது குரூப் ஃபோர் வந்து கஷ்டம்னு சொல்றீங்களா? ஏன் அதை கஷ்டம்னு சொல்றீங்க தெரியுமா? ஏன்னா எப்பவுமே மேலோட்டமா கேட்காம உள்ள போய் டெப்தா கேட்டதுனாலதான் நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், நம்ம வந்து அவுட் ஆஃப் புக், நிறைய பேர் வந்து அவுட் ஆஃப் புக்கு சிலபஸ்ல இல்ல, ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. பட் உண்மை என்ன தெரியுங்களா, எல்லாமே புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. பட் நம்ம வந்து எது முக்கியம்னு நினைச்சு படிக்கிறோமோ அதெல்லாம் இல்லாம, அதாவது ரொம்ப டெப்தா வந்து போய் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அவ்வளவுதானே விஷயமே தவிர புக்கை விட்டோ இல்ல சிலபஸ் விட்டோ அவங்க போகவே கிடையாது. இது எத்தனை பேர் அனலைஸ் பண்ணும்போது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. இல்ல நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அனலைசிஸ் பண்ணி எங்கெங்க எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்படி போட்டிருந்தேன். இது ஒரு வீடியோவாவே நான் போட்டிருந்தேன். அதை நீங்க எத்தனை பேர் வந்து உட்காந்து பொறுமையா பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் பாத்தீங்கன்னா எல்லாமே புக்ல இருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு அதுல எக்ஸப்ஷன் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனோம்னா தமிழ்ல ஒரு மூணு கொஸ்டின் நாலு கொஸ்டின் எடுத்துக்கலாம். இல்ல ஜிகேல வந்து அந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து, அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து விட்டுடலாம். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் புக்ல இருந்து கேட்க முடியாது. ஒரு பதினோரு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, அதை விட்டுருங்க. மற்றபடி கேட்டது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப் தான் பாத்தீங்கன்னா இது. இது நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஓகே, இதுல நோட் பண்ணதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் ஃபர்ஸ்ட் கேட்டது அவங்க அதிகமா ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தது, அதாவது தமிழ் பொறுத்த வரைக்கும் கொடுத்தது பார்த்தோம்னா டென்த்து பத்தாவது தரத்துல தான் எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலி டென்த்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். என் காட்டுறேன், இங்க பாருங்க, பத்தாவது, இது ஆக்சுவலி டுவெல்த்து.
இது ஆக்சுவலி லெவன்த்து டுவெல்த் வரும். ஸோ இது ஓல்டு டுவெல்த்து, நைன்த்து நிறைய இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டென்த்துலேருந்து தான் வந்து கொஸ்டின் கேட்டுருக்காங்க. நான் நிறைய நோட் பண்ணல, பட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டென்த்து டென்த்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவங்க கொடுத்துருந்து பார்த்தீங்கன்னா டென்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது புதுசு பழசு ரெண்டுமே சேர்த்து டென்த்தில். இது நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக பாக்ஸ் பாக்ஸாக வர்றது தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியல, பாக்ஸ் பாருங்க, பாக்ஸ் அப்படியே நம்ம இப்படி பார்க்கும்போது தெரியும், இப்படி பாக்ஸ் இருந்து கேட்டிருப்பாங்க, டைரக்டாக பாக்ஸ் இருந்து தான் கேட்டிருக்காங்க. பாருங்க பாக்ஸ் தெரியுதுங்களா? பாக்ஸு புரியுதுங்களா? அந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, இந்த பாக்ஸு, அந்த கட்டம் கட்டமாக போட்டது, இப்படிதான் வந்து கொஸ்டின்ஸே வந்து நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க டென்த், அதாவது தமிழ் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கலாம். தமிழ் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தது பார்த்தோன்னா டென்த்து, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நைன்த்து. ஸோ ஒவ்வொரு இதாக குறைய குறைய என்ன பண்ண பண்ணுதுன்னா அப்படியே வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து அதோட குறைஞ்சிட்டு வருது. ஸோ அதனால இந்த அடுத்த மாதிரி கொஸ்டின் இப்படி தான் கேட்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு இப்படி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இப்படி இருந்து கேட்கவும் ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி அவங்க டென்த்து தரத்தில் தான் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா அவங்க கேட்டிருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா லெவன்த்து, டுவெல்த்து. பட் அதுவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பு தமிழ்ல கூடமே ரொம்ப பேசிக்கான கொஷின்ஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம நம்ம வந்து படிக்காம போனதுனால இந்த லெவன்த்து சிறப்பு தமிழ், டுவெல்த்து சிறப்பு தமிழ் நம்ம படிக்காம சரியா வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காம போனதுனால அது நம்மளுக்கு வந்து என்னாச்சுன்னா நம்மளுக்கு அது கஷ்டமா தெரிஞ்சிருச்சு. இவ்வளவுதான் வந்து விஷயம். ஓகேங்களா? ஓகே. இதனால நீங்க நெக்ஸ்ட் டைம் நீங்க படிக்கும் போது எப்படி படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டென்த்து போங்க. டென்த்து ஓல்டு புக்கு த அதாவது நியூ புக்கு ரெண்டும் தரவா படிக்கணும். தரவுனா எந்த பேஜ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிக்கணும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா நைன்த்து முடிங்க. அப்படியே ஒவ்வொரு இதா முடிங்க. அப்படியே முடிச்சுட்டு பக்கமே என்ன பண்ணீங்கன்னா, இப்ப டென்த் படிக்கிறீங்களா, படிச்சுட்டு பக்கமே என்ன பண்ணுங்க, டுவெல்த்து சிறப்பு தமிழ்ல ஒரு லெசன் எடுத்து முடிங்க. அதுக்கு அடுத்தது வந்து படிக்கிறீங்களா டுவெல்த், அது கூட. ஏன்னா ஒரே டைம்ல மொத்தமா எடுத்து வச்சு படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால தான் வந்து இது படிக்கும்போது, ஏன்னா ஏற்கனவே நீங்க இதை படிச்சிருப்பீங்க, பட் என்ன பண்ணீங்கன்னா உள்ள போய் படிச்சிருக்க மாட்டீங்க, சும்மா மேலோட்டமா ஏதோ முக்கியமான பாயிண்ட் அப்படின்ற மாதிரி படிச்சுட்டு வந்திருப்பீங்க. இது மேலுக்கு இந்த ஒன்லைன் கேட்கறவங்க இதெல்லாம் தயவு செஞ்சு விட்டுருங்க. ஒன்லைன் எல்லாம் வேஸ்ட் இது மேலுக்கெல்லாம். ஓகேங்களா? ஒன்லைனை சுத்த வேஸ்ட். ஓகேங்களா? ஸோ ஒன்லைன்ல அது யாரும் இனிமேலுக்கு எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. அது எங்கிட்டன்னு சொல்ல மொத்தமாவே யார்கிட்டயுமே கேட்காதீங்க. அது ப படிக்கிறதும் வேஸ்ட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்படிதான் கொஸ்டின் இனிமேல் கேட்பாங்க.
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஸோ இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக புதுசாக இருக்கிறத சைடு சைடாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு டைமில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் ஓரளவுக்கு நீங்கள் அப்படியே ப ரிவைஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டுவெல்த்து சிறப்பு தமிழ், லெவன்த்து சிறப்பு தமிழும் முடிச்சிருப்பீங்க. அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து அதோட ஓல்டு புக்கு முடிச்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே eleventh new book, twelfth new book நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா டென்த்து நைன்த்து அப்படியே லைனாக அந்த ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அப்படியே கொண்டு வாங்க. அப்படியே அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் தமிழ் நீங்கள் பர்ஃபெக்டாக முடிச்சிட்டீங்க. உங்களால் நீங்கள் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் கஷ்டமாக கேட்டாலும் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ninety five maximum ninety five உங்களால் எப்படி போட்டாலும் எடுக்க முடியும் அப்படின்னா இதில் ஒரு நைன்டி ஃபைவ் வந்துடும். இதுக்கடுத்து நீங்கள் கொடுக்க வேண்டிய அதிகமான ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸு. மேக்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் டுவெண்ட்டிக்கு கீழே எப்பவுமே எடுக்கக்கூடாது. நீங்கள் அந்தளவு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஒரு நைன்டி ஃபைவ் டுவெண்ட்டி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று நூற்றி பதினஞ்சு மார்க் உங்களுக்கு இதுலேயே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ எடுக்கணும்? இப்போ நம்ம ஒன் எயிட்டி அப்படின்னு பக்கம் டார்கெட் அதிகமாக வச்சுக்கலாம். ஏன்னா கம்மியாக வச்சோம்னா அதை விட கம்மியாக தான் வரும். ஒன் எயிட்டின்னு வச்சுக்கலாம். ஒன் எயிட்டியில் வந்து ஏற்கனவே நீங்கள் எவ்வளோ வாங்கிட்டீங்க? நூற்றி பதினஞ்சு வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க. அப்போ வந்து எவ்வளவு? அறுபத்தஞ்சு மார்க் தான் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், எடுக்கணுமே. ஓகே, நான் வந்து அதிகபட்சமாக சொல்கிறேன். அதிகபட்சம் ஒன் எயிட்டின்னு வைக்கும்போது ஒன் செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கும்போது அறுபது மார்க். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து அதிகமாகும். ஓகே, நான் வந்து தமிழ் வந்து இப்போ தமிழ் அந்த மேக்ஸ் வந்து நான் பர்ஃபெக்டாக முடிச்சிட்டேன், எப்படி கொஸ்டின் கேட்டாலும் வருவேன். ஓகேங்களா? நீங்கள் டுவெண்ட்டினா டுவெண்ட்டி தான் வாங்க போறீங்களா? டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி த்ரீ தான் உங்களால் வாங்க முடியாதா என்ன? தாராளமாக வாங்குவீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நாம என்ன பண்ணிட்டோம்னா நம்ம மேலோட்டமாக படிச்சுட்டு போனதுனால டெப்த்தாக அவங்க கேட்கும்போது நம்மளுக்கு வந்து தெரியல. மற்றபடி எல்லாமே புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. அவுட் ஆஃப்னா மூணு ரெண்டு தமிழ் பொறுத்த வரைக்கும் மூணு மூணுலேருந்து நாலு கொஸ்டின் அந்த மாதிரி. மீதி பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இந்த மாதிரி அதிகமாக பதினோரு கொஸ்டின் பக்கம் கேட்டிருந்தாங்க. அதனால அது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சிருந்தது. அந்த கரண்ட் அஃபேர்ஸுமே பார்த்தோம்னா இன்னும் நல்லா டீப்பாக வேறு கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம க கஷ்டமா தெரிஞ்சிருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்கு. காம்படிஷன் இருக்கும்போது அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாண்டர்ட் அதிகம் பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க ஃபில்டர் பண்ணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க அவங்களுக்கு அவங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ இப்படி இப்படியும் யோசிச்சு பாருங்க. சப்போஸ் வந்து ஓகேங்களா, நம்ம என்ன பண்றோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கண்டிப்பா நம்ம வந்து பிடிக்கணும், அடிக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் இதுல என்ன சொல்ல வரேன்னா அந்த மாதிரி படிங்க, டெப்த்தாக போய் படிங்க அப்படின்றேன். இப்போ வந்து கலர், இப்போ வந்து ரெட் கலர்ல கொடுத்துருப்பாங்க இல்லையா மென்ஷன் பண்ணி, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் படிப்பீங்க. அதெல்லாம் படிக்காதீங்க, எல்லாமே லைன் பை லைன் படிங்க. அதே மாதிரி தமிழுக்கு வந்து தயவு செஞ்சு நோட் நோட்ஸ் எடுத்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. புக்கு தான் உங்க நோட்ஸே. புக்கு எடுத்து வைங்க, லைன் பை லைன் படிங்க.
ஓகேங்களா? லைன் பை லைன் படிங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வேணுமா? பக்கத்துல நோட் பண்ணி வைங்க. இல்லையா ஒரு பேப்பர் எடுத்து இங்கேயே ஸ்டிக் பண்ணி இப்படி ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த புக்கு பக்கத்துல ஸ்டிக் பண்ணி அங்கேயே எழுதி வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நோட்ஸ் நீங்க தேடுற டைம்ல நீங்க படிச்சீங்கன்னாவே நீங்க பாஸ் ஆயிருவீங்க. இதான் உண்மை. ஓகேங்களா? ஜிகே எடுக்கிறீங்களா? ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுங்க. சரி, ஓகே, இது தமிழுக்கு ஓகேங்களா? ஸோ ஜிகேக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா eleventh tenth twelfth tenth eleventh twelfth, இது எயித்து செவன்த்து சிக்ஸ்த்தெல்லாம் பார்க்கறதே அரிதாகிடுச்சு. Eleventh twelfth, so maximum tenth eleventh twelfth இது வந்து தான் வந்து எடுக்கிறாங்க. சிலபஸ் விட்டு அவங்க வெளிலலாம் போகல, சரிங்களா? சிலபஸ் விட்டு அவங்க வெளில போகல. அதனால சிலபஸ் படி வரல வரலன்னா சொல்லாதீங்க. என்ன அவங்க கேட்டாங்கன்னா, இப்ப இருபத்தஞ்சு வரணுமா, இருபத்தஞ்சு மேக்ஸ் வரதுக்கு பதிலா இருபத்தேழு கேட்டாங்க, அவ்வளவுதானே கேட்டாங்க. இருந்தா சிலபஸ் விட்டு வெளில போல இல்லைல்ல. ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க, அதை முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. சில சிலபஸ் விட்டுலாம் அவங்க போகல. ஓகேங்களா? அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னீங்கன்னா, இப்ப நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணாலும் சரி பழசா இருந்தாலும் சரி, நீங்க டுவெல்த்ல இருந்து போக ஆரம்பிங்க. டுவெல்த்ல இருந்து நீங்க போக ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டென்த் எல்லாம் நீங்க படிக்கும் போது இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே. நீங்க டுவெல்த்து லெவன்த்து ஹிஸ்ட்ரினாலும் சரி, ஐஎன்எம்னாலும் சரி, பாலிட்டினாலும் சரி, எக்கனாமிக்ஸ்னாலும் சரி, இது நீங்க பண்ணிட்டீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க படிக்கிற tenth ninth eighth seventh sixth எல்லாம் சும்மா அடிச்சு தூள் கிளப்பிடலாம். ஏன்னா நிஜமாவே எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு. நான் ஆக்சுவலி இந்த குரூப் டூலேருந்து தான் நான் கொஞ்சம் ஒரு சீரியஸான ஒரு எஃபோர்ட் போட ஆரம்பிச்சேன். அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து அண்ட் லெவன்த்து இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஐஎன்எம்லாம் நான் டுவெல்த்து நல்லா முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து பார்க்கும் போது டென்த்து அதுக்கு கீழே இருக்கிறதுலாம் அவ்வளோ ஒரு சிம்பிளா இருந்துச்சு. இதுக்கா நம்ம கஷ்டப்பட்டோம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது டென்த் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த டென்த்து எனக்கு கஷ்டமா தெரிஞ்சிச்சு. ஆனா நான் டுவெல்த்து லெவன்த் படிச்சு முடிச்சுட்டு இந்த டென்த் வந்து படிக்கும்போது இதுக்கா நாம இப்படி நாம இது பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு இதாயிடுச்சு. ஸோ அதனால நீங்க படிக்க ஆரம்பிக்கிறீங்க, இப்ப இனிமேல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் படிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் டென்த்து டுவெல்த்து ஐஎன்எம் எல்லாமே இது பண்ணுங்க. டென்த்து டுவெல்த்ல இருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னா பாத்தீங்கன்னா, நான் நான் காட்டுறேன்ல, ப்ரூஃபே நான் காட்டினேன். லெவன்த்து டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்தா மாத்தி மாத்தி கொஸ்டின் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சயின்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டென்த் புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்ல இருந்து எவ்வளவு கேட்டிருக்காங்க பாருங்களேன். அந்த மாதிரி லெவன்த்து டுவெல்த்து டென்த்து ஜிகே பொறுத்த வரைக்கும் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ஐஎன்எம்மாலும் சரி, ஹிஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, அதுக்கடுத்து வேற என்ன உம் அது இதுல எல்லாமே யூனிட் எயிட் இதெல்லாம் கவர் ஆயிரும் இல்லையா, எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா மற்றதெல்லாம் நீங்க கவலைப்படவே அவசியம் கிடையாது. அவ்வளவு சூப்பரா படிச்சலாம். ஒரு சில விஷயம் பாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் புக் வந்து நம்ம சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. அந்த லோகோ ஆயுதம் அதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து வெளில போய் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை விடுங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தான் வந்து கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணணும் அப்படின்றது. அனலைஸ் பண்ணி போட்டிருந்தா போட்டுறத போடுவாங்க. இப்போ நான் வந்து போட்டிருக்கேன். இது நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே இது உண்மை தெரிஞ்சிருக்கும். இந்த உண்மை தெரியாம நீங்க மறுபடியும் போய் படிச்சீங்க அப்படின்னா வேஸ்ட், சுத்த வேஸ்ட்.
ஓகேங்களா? நல்லா டீப்பா படிங்க. ஓகேங்களா? எந்த இதுவுமே வந்து தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு அது வந்து பிரச்சனையை தான் வந்து கொடுக்கும். இந்த சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் டென்த்லேருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. நீங்க நீங்க இது மறுபடியும் கூட போய் அந்த கொஸ்டின் பேப்பர் போய் பாருங்க, அந்த வீடியோ போய் பாருங்க, தெரியும் உங்களுக்கு. சயின்ஸ் வந்து மேக்ஸிமம் டென்த்து, அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரிஃபரன்ஸ் கம்மியாகுது நைன்த்து, அடுத்து எயித்து, அடுத்து சிக்ஸ்த்து, அப்படியே இப்படி கம்மியாயிட்டே வருது. அப்படி இதுல ஒரு ப பத்து ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா, இதுல அப்படியே ஒன்று, இது அதுக்கப்புறம் அதை விட கம்மி ஒன்று, அந்த மாதிரி வந்து கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. அப்படிதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆனால் புக்ல இருந்து தான் கொஸ்டின் வந்திருக்கு. நீங்க டீப்பா படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாவே இருக்காது. இதுதான் உண்மை. இது ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலாலும் சரி, அதுதான் டீப்பா கேட்டதுனால தான் இந்த இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா தப் உங்களுக்கு வந்து டஃப்பா தெரிஞ்சிருக்கு. இனிமேல் படிக்கும் போது அந்த தப்பா விட்டுட்டு படிங்க தயவு செஞ்சு. ஓகேங்களா? டெஸ்ட் போட்டு பாக்குறது எந்த அளவுக்கு முக்கியமோ அனலைஸ் பண்ணி படிக்கிறது அந்த அளவுக்கு முக்கியம். ஏன்னா டெஸ்ட் இப்ப ஒரு பேட்ச்ல போய் நான் இது வந்து தப்பா நான் சொல்லலை, இப்ப நான் ஒரு பேட்ச் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு இதுல நான் பார்த்தேன், கொஸ்டின் ஏங்க சார் டஃப்பா டஃப்பா எடுக்கிறீங்க, எங்களால் மார்க்கே எடுக்க முடியலன்னு கேட்குறாங்க. ஏங்க இப்படி கொஸ்டின் கே இந்த மாதிரி இந்த கொஸ்டின் கேட்கறதே முட்டாள்தனம் இல்லைங்களா? நீங்க இங்க டஃப்பா நீங்க எடுத்து மார்க் அது இதுல டஃப்பால வந்து டஃப்பா நீங்க கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னா அதுல நீங்க மார்க் எடுத்தா தானே இப்போ ஈஸியா நம்ம ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஈஸியா தெரியும். ஓகேங்களா? அதனால சப்போஸ் வேற ஏதாவது பேட்ச்ல சேர்றீங்க அப்படின்னா கொஸ்டின் டஃப்பா இருந்தா சந்தோஷப்படுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்படி படிங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, லெவன்த்து டுவெல்த், அதாவது ஜிகே பொறுத்த வரைக்கும் டென்த்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அடுத்து லெவன்த்து, அடுத்து டுவெல்த்து. சிலபஸ் வைஸ் படிங்க, எல்லாமே படிக்காதீங்க. இதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிச்சு முடிச்சிருங்க. முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா அது நம்ம என்ன சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் இப்படி படிச்சீங்கன்னா இன்னும் சூப்பரா உங்களுக்கு வந்து பெஸ்டா இருக்கும். அதாவது டுவெல்த்து, லெவன்த்து, அதுக்கப்புறம் டென்த்து, இப்படி போனீங்கன்னா இன்னும் சூப்பரா நீங்க நல்லா வந்து எப்படி சொல்றது, உங்களுக்கு வேற லெவல்ல நீங்க வந்து முடிக்கலாம். ஏன்னா சி இதுல கவர் ஆகுறதே பாதி வந்து இதுல இருக்கிறத வந்து இது வந்து டீட்டெயிலா கொடுத்துருப்பாங்களா, இந்த டீட்டெயிலா இருக்கிறத சின்னதை பண்ணி டென்த்ல கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான் விஷயமே. ஓகேங்களா? இப்போ வந்து டென்த்ல என்ன கொடுத்துருப்பாங்க, உம் ஆனி பெசன்ட் வந்து அந்த இதை வந்து ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்களா, அவ்வளவுதான் முடிச்சிருப்பாங்க. காமன்வீல், நியூ இந்தியா அப்படின்னு முடிச்சு கொடுத்துருப்பாங்க. ஆனா இதுல எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, அவங்க எப்ப வந்தாங்க, அதாவது யூஎஸ்ல இருந்து எப்ப வந்தாங்க, அவங்க எப்ப ஆரம்பிச்சாங்க, இந்தியாவில யார் யாரெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, சவுத் இந்தியாவில யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, நார்த் இந்தியாவில யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்படி வந்து கொஞ்சம் டீட்டெயிலா கொடுத்துருப்பாங்க. கொஸ்டின் இப்படிதான் கேட்டிருக்காங்க.
ஓகேங்களா? ஸோ அதனால ஹோம் ரூல் மூமெண்ட் இருக்கு அப்படின்னா எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஹோம் ரூல் வந்து சவுத் இந்தியாவில் ஹோம் ரூல் மூமெண்ட்டே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் ஆரம்பிச்சதுன்னு கேட்குறாங்க. நம்ம ஹோம் ரூல் மூமெண்ட்னு என்ன டென்த் மட்டும் படிச்சிருந்தோம்னா என்ன வைப்போம், ஆனி பெசன்ட் அப்படின்னு போட்டுருவோமா? பட் உண்மை என்ன, என்னதான் ஆனி பெசன்ட் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாலுமே திலகர் தான் என்ன பண்ணாரு, நார்த் இந்தியாவில் போய் என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஆரம்பிச்சாரு. இதுதான் உண்மை. ஆக்சுவலி இதுதான் அது. இதே நீங்க படிக்காம இந்த tenth tenth twelve eleventh twelfth வந்து நீங்க சரியா படிக்கலாம் என்ன இருக்கும், நீங்க ஆன்சர் ஆனி பெசன்ட் போட்டிருப்பீங்க. பட் ஆன்சர் என்ன, திலகர் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பாருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். இப்படி நீங்க ஜிகே படிக்கும்போது இப்படி படிங்க. அதே மாதிரி ஜாகிரபி, ஜாகிரபியும் பார்த்தீங்கன்னா டென்த்லேருந்து தான் கேட்டிருக்காங்களே. ஓகேங்களா? நான் நோட்ஸ் எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். அதில் நான் என்னோட நோட்ஸ்லேயே நான் காட்டினேன், நான் அது ப்ரூஃபே நான் காட்டினேன் பாருங்க. நான் எழுதின நோட்ஸில் டென்த்து தான் நான் எடுத்திருந்தேன், இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, நான் காட்டினேன் நான். நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இப்படி படிங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜியை சேஞ்ச் பண்ணுங்க. ஓகேங்களா? இன்னும் அந்த காலத்துல எல்லாம் உட்காந்துருக்காதீங்க. அதுவும் மெயினாக இந்த சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரிலாம் படிப்பீங்க இல்லையா? ஸோ அவங்க அப்போ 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 இருக்கிற ட்ரெண்டு விட்டு இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு வாங்க. காம்படிஷன்லாம் அதிகமாயிடுச்சு. அப்போல்லாம் பார்த்தாங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு இது பண்ணுறவங்க தான் வந்து போய் எக்ஸாமே எழுதுவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிகிரி அவங்க முடிக்கிறாங்களோ இல்லையோ, டிகிரி இப்போ தேர்ட் இயர் முடிக்கிறாங்கன்னா அந்த தேர்ட் இயர் கடைசி செமஸ்டர்லேயே அவங்க படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ காம்படிஷன் எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? அந்த அந்த ரியாலிட்டிக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டீங்க அப்படின்னாவே நீங்க வந்து மற்றவங்களாம் குறை சொல்லிட்டு கொஷின் டஃப்ன்றதை பேசிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஓட ஆரம்பிச்சிருவீங்க நீங்க. அந்த ஒரு இது வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து பாருங்க, நான் சொன்ன மாதிரி நீங்க பிளான் பண்ணி படிங்க. படிச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்க. இல்லை நான் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத மாதிரி சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. இல்லை வேற ஏதாவது நான் சொன்னதுல வேற எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்க சொல்ற மாதிரி இருந்தால் கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நான் அது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா நான் கூட அதை ஏத்துக்குவேன். ஏத்துக்கிட்டு ஓகே இப்படி இது நல்லா இருக்கே, நாம இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நாங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்மளோட ஐடியல்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஓரளவுக்கு வந்து புரியும், நம்ம சக்ஸஸ் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. லைக் குரூப் ஸ்டடி மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ I think இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரட்டுங்களா? பாய்.